الحمد لله رب العالمين. الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل العليم وفرقان المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறிய பின்னால், கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, அன்பின் சகோதரர்களே, அல்லாஹு தஆலா தனது நல்லடியார்களுக்கு ஏற்பாடு செய்யக்கூடிய அருள்களின் மீது ஆசை வைத்து அவனது ஏவல்களை முடிந்தவரை எடுத்து நடக்குமாறும் அவனது கட்டளைகளை மீறக்கூடியவர்களுக்கு அவன் தயார் செய்திருக்கக்கூடிய தண்டனைகளை பயந்து அவனது விலக்கல்களை விட்டும் முற்றாகவும் தவிர்ந்து கொள்ளுமாறும் எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்தின் நல்லுபதேசம் செய்கிறேன். அன்பின் சகோதரர்களே, இன்றைய இந்த ஹுத்பா உரையில் இலங்கை வாழ் முஸ்லிம்களாகிய நாங்கள் எவ்வளவு மோசமான இயல்புகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை ஜனாஸா எரிப்பு விவகாரத்தில் நாம் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய மார்க்கத்துக்கும் உலகத்துக்கும் முரணான அணுகுமுறை ஊடாக சுருக்கமாக தெளிவுபடுத்தலாம் என்று நினைக்கிறேன். கொரோனா பிரச்சனை ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நெருங்கி கொண்டிருக்கிறது. கொரோனாவை விட முஸ்லீம்களுக்கு அதனால் மரணிக்கக்கூடிய முஸ்லீம்களை எமது நாட்டில் எரிப்பது வேதனையாக இருந்தது.
மரணத்தை விட அதை முஸ்லீம்கள் வெறுக்கிறார்கள். அதே நேரத்தில் அது இலங்கை முஸ்லிம்களுக்கு மாத்திரமில்லாமல் உலக அளவில் ஏனைய நாட்டில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கும் மன உளைச்சலையும் மனவேதனையும் வழங்கியிருக்கிறது. உலக சுகாதார மையம் கொரோனாவினால் மரணிப்பவர்களை அடக்கமும் செய்யலாம், எரிக்கவும் செய்யலாம் என்று அனுமதி கொடுத்திருந்தும், உலகின் பல நாடுகளில் அடக்கம் செய்து கொண்டிருந்தும், அதனால் இதுவரை எந்த பிரச்சனையும் வந்ததாக தகவல்கள் இல்லாத நிலையிலும், அடக்கம் செய்தால் கொரோனா தொற்று பரவும் என்பதற்கான விஞ்ஞானபூர்வமான எந்த உறுதியும் இல்லாத நிலையிலும் எமது சகோதரர்கள் கொரோனாவினால் மரணித்தவர்கள் என்கிற காரணத்தினால் எரிக்கப்பட்டு வந்தார்கள். நான் அந்த பிரச்சனை சம்பந்தமாக இந்த ஹுத்பா உரையில் சுட்டிக்காட்ட வரவில்லை. இதை நாம் எவ்வாறு கையாண்டு வருகிறோம், இதை நாம் கையாண்ட விதம் எப்படி இருக்கிறது என்பதனூடாக எமது இந்த சமுதாயத்தினுடைய ஒரு மோசமான சுபாவத்தை சுட்டிக்காட்டலாம் நினைக்கிறேன். கடந்த சில வாரங்களாக கொரோனாவினால் மரணிக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய ஜனாசாக்களை அடக்கம் செய்வதற்கான ஒரு அங்கீகாரம் தருவதற்குரிய ஒரு சமிக்கைகள் அரசியல் மட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர ஆரம்பித்தது. சரி, மேலிடத்தில் கொடுக்கலாம் என்கிற ஒரு முடிவுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரிந்த உடனே எங்களுடைய அரசியல் தலைவர்கள் எல்லாம் இதை பற்றி பேச ஆரம்பித்தார்கள். நடக்க போகிறது என்கிற ஒரு சமிக்கை கிடைத்து விட்டது, நான் பேசித்தான் இது நடந்தது என்று காட்டிக்கொள்வதற்காக ஒவ்வொரு தலைமையும் முயற்சி செய்த ஒரு மோசமான நிகழ்வை நாம் எமது நாட்டிலே பார்த்தோம். அங்கு அமைச்சரவையிலே பேசப்படுகிறது, பிரதமர் அதாவது ஆதரவு தருவதாக தெரிவித்து விட்டார், எப்படியோ நடக்க போகிறது, நடக்கட்டும் என்று விடாமல் நாங்கள் பேசினோம் அதனால் தான் நடந்தது, நாங்கள் போராடினோம் அதனால் தான் நடந்தது என்று எல்லோரும் இதை வைத்து தங்களுக்கு மார்க்ஸ் போட்டுக் கொள்வதற்கு முயற்சி செய்தார்கள். இது எங்களுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு போக்கு. இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அடுத்து தொடர்ச்சியாக ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டு வருகிறது. எரிக்கப்பட்டு கொண்டிருக்கிற போதே எங்களுடைய சமூக வலைத்தளங்களில் அதோ ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டு விட்டது, அடக்கம் செய்வதற்கான அனுமதி கிடைத்து விட்டது, இந்த அமைச்சருடைய முயற்சியால் இது நடந்தது, இவருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் என்று பேஸ்புக்கில் எரிக்கப்பட்ட ஜனாசாக்களை பேஸ்புக்கில் இவங்க அடக்கம் செஞ்சு கொண்டிருந்தார்கள். பொய்யான தகவலை சொல்கிறோம், பொய்யான புகழ்ச்சியை சொல்கிறோம், சமுதாயத்தை ஏமாத்துகிறோம் என்கிற எந்த விதமான கவலையும் இல்லாமல், நாம் சொல்லுகிற பொய் வெளியே தெரிந்துவிடும் என்பதை பற்றிய கூட கவலை கூட இல்லாமல் ஜனாசா எரிக்கப்பட்டு கொண்டிருக்கிற போது அடக்கப்பட்டு விட்டது, அடக்க கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள், இந்த அமைச்சருக்கு நன்றி, இவருடைய முயற்சியினால் தான் நடந்தது என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள்.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்ப எங்களுடைய சமுதாயம் பொய்யான தகவல்களை பரப்புவதிலும், தாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரை நேசிக்கலாம், அரசியலிலே யாரையாவது நேசிக்கலாம், எந்த கட்சியிலும் இருக்கலாம். ஆனா பொய்யான புகழாரம் செய்யக்கூடிய இந்த வேலையை எமது சகோதரர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஜனாதிபதி அவர்கள் இதற்கான அங்கீகாரத்தை கொடுத்து விட்டார்கள் என்கிற செய்தி பரப்பப்பட்டது. வாய்வழி பேச்சினூடாக ஒரு அங்கீகாரத்தை கொடுத்திருக்கலாம். ஒரு நாட்டிலே வாய்வழி பேச்சு என்கிறது சட்டமாகாது. அது சட்டமாவதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்கிறது. எழுத்துப்பூர்வமாக வர்த்தமானியிலே வர வேண்டும். அதே நேரத்தில் இலங்கை முஸ்லிம்களுடைய ஜனாசாவை அடக்கம் செய்வதற்கு அனுமதிப்பதை எதிர்க்கக்கூடிய மக்கள் இந்த நாட்டில் இருக்கிறார்கள். இது அப்படி அனுமதிப்பது முஸ்லிம்களுக்கு நாங்கள் அடிபடிவது போன்று ஆகிவிடும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஒரு விஷயம் நடப்பதற்கு முன்னால் போட்டி குழப்பிக் கொள்வதை மார்க்கம் எங்களுக்கு அனுமதிக்கவில்லை. செய்திகள் ஊடாக இதோ அனுமதி கிடைத்து விட்டது என்கிற செய்தி பரப்பப்பட்டது. கண்ணியத்துக்குரிய சோர்களே, சூரா யூசுஃபை அல்லாஹு தாலா உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்று சொல்லி சூரா யூசுஃபிலே அல்லாஹு தாலா சம்பவங்களை சொல்கிறான். அதிலே சொல்லப்பட்ட ரெண்டு விஷயத்தை சுருக்கமாக சொல்கிறேன். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கனவு காண்கிறார்கள். அதாவது 11 நட்சத்திரங்கள் தனக்கு சுஜூத் செய்வது போலவும் சூரியனும் சந்திரனும் தனக்கு சுஜூத் செய்வது போலவும் ஒரு கனவு காண்கிறார்கள். இந்த கனவை பாப்பாட்ட சொல்றாங்க. பாப்பா மகனுக்கு சொல்கிறார், யா புனைய லா தக்சுஸ் ருயா காலா இஹ்வதிக ஃபயகீது லக கைதா. மகனே, நீங்க கண்ட இந்த கனவை உங்களோட நானாமார்ட்ட சொல்லாதீங்க. அப்படி சொன்னால் அவர்கள் உங்களுக்கு எதிராக சதி செய்வார்கள். ஏன்னா இந்த கனவு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை உயர்த்தி காட்டுது. இதை பொறுத்துக்க மாட்டாங்க, பொறாமப்படுவாங்க, பொறாமையால உங்களுக்கு சதி செய்வாங்க, வெளியே சொல்லாதீங்க என்று சொல்றாங்க. இது எங்களுக்கு ஒரு படிப்பினைக்காக அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய ஒரு சம்பவம். எல்லா முஸ்லிம்களும் தங்களுடைய சொந்த வாழ்க்கையில் இதை கடைபிடிக்கிறார்கள். உதாரணமா, நான் ஒரு நிலத்தை வாங்க போறேன், ஒரு காணி வாங்க போறேன். உரியாள்கிட்ட விலை பேசுறேன், அவரும் விலை சொல்றாரு. காணிக்கு காசு கொடுத்து ஒப்பந்தம் முடிகிற வரைக்கும் யார்கிட்டையும் நான் சொல்றதில்லை. ஏன் சொல்றது இல்லைன்னா, எனக்கு வெறுப்பான யாராவது, பொறாமப்படுற யாராவது, நான் 5 லட்சம் ரூபாய்க்கு வாங்குற காணியை போய் அவன்கிட்ட சும்மா விலை பேசிட்டு வந்துருவாங்க, நான் 5.5 தாரேன். பிசினஸ் நடக்காது. அல்லது அவனை போய் குழப்பிட்டுருவாங்க, இது 5க்கு கொடுக்கறது இல்லை 7க்கு கொடுக்கலான்னு குழப்பிடுவாங்க. அப்ப விஷயம் நடக்காது. அதனால நான் என்ன செய்யறேன்னு சொன்னா, காசை கொடுத்து அதாவது பிசினஸ் முடிகிற வரைக்கும் யாருக்கும் சொல்றது இல்லை.
கல்யாணம் பேசுறோம், கல்யாணம் என்றது பப்ளிக்கா நடக்கிறது தான். ஆனா பேச்சுவார்த்தை முடிகிற வரைக்கும் யார்ட்டையும் சொல்லாம ரகசியமா வச்சுக்கிறோம். எதுக்கு? நாங்க செய்யற வேலை சரியா முடியணும். இடையில தெரிஞ்சுட்டு தான் 4 பேர் குழப்பிடுவாங்க. சொந்த வாழ்க்கைக்கு இது தெரியுது. அப்ப ஜனாதிபதி ஒரு சம்மதம் தெரிவித்து விட்டார் என்றது அது உண்மையா பொய்யான்னு தெரியாது. தெரிவித்தால் அந்த விஷயம் முடிகிற வரைக்கும் இதை ஏன் பப்ளிக் பண்ணணும்? பப்ளிக் பண்ணா எதிர்க்கிறவங்க எதிர்ப்பாங்கன்னு தெரியாதா? அப்படி எதிர்ப்பு வந்தால் முஸ்லிம்கள் கேட்கிறார்கள், இன்னொரு சாரார் கொடுக்க வேண்டாம் என்று சொன்னால் நாட்டு தலைவர் என்ன முடிவெடுப்பார்? அவங்களுக்கு நெருக்கடிகள் இருக்கிறது, அவங்கள எல்லாரையும் சமாளிக்கணும். பெரும்பான்மையை சமாளிக்காம அவங்களால ஆட்சி செய்ய முடியாது. அப்ப அடுத்தவங்களுக்கும் இதனால பிரச்சனை, இவனால எங்களுக்கு பிரச்சனைன்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் அரசியல் மட்டத்தில் கொடுத்திருக்கிறோம். அப்ப ஒரு விஷயம் நடந்தால் நடந்து முடிகிற வரைக்கும் அதை பப்ளிக் பண்ணக்கூடாது. அப்படி பப்ளிக் பண்ணுவதனால் பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு ஆள் இருக்குது. அந்த நாங்கள் எதிர்பார்த்தது நடக்க முடியாம போகலாம். இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றிலே அல்லாஹ் தஆலா அழகான ஒரு செய்தியை சொல்கிறார். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சகோதரர்கள் 10 பேர் சேர்ந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கிணத்துல போடுறாங்க, அடிமையா விற்கிறாங்க. இதெல்லாம் நடக்குது. நடந்து பல வருஷங்களுக்கு பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாட்டுல அமைச்சரா இருக்கிறாங்க, எகிப்துல அமைச்சரா இருக்கிறாங்க. சகோதரர்கள் அவர்கிட்ட அதாவது பொருட்கள் வாங்குறதுக்காக போயிருக்கிறாங்க. அவருக்கு தெரியுது இவங்க நானாமாருண்டு, அவங்களுக்கு இவர் யூசுப் என்கிறது தெரியாது. சில உரையாடல்கள் நடக்குது, நீண்ட சம்பவம். ஒரு கட்டத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, நீங்க யூசுப்புக்கு என்ன செஞ்சீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கிறாங்க. யூசுப்புக்கு நீங்க செஞ்சது என்ன என்று கேட்கிறாங்க. கேட்ட உடனே அதுல ஒரு ஆள் கேட்கிறாரு, அந்த யூசுப் நீயா யூசுப்னு கேட்கிறாங்க. இந்த சம்பவத்துல அந்த இஸ்ரவேல் சமுதாயத்தினுடைய ஒரு பண்பு சொல்லப்படுகிறது. 10 பேர் சேர்ந்து ஒரு ஆளை கொலை செய்வதற்கு முயற்சி செஞ்சாங்க, கிணத்துல போட்டாங்க. விஷயம் நடந்து பல வருஷங்கள் ஆயிடுச்சு. இந்த பல வருஷங்களுக்குள்ளும் அந்த செய்தி அந்த 10 பேருக்குள்ள மட்டும்தான் இருந்துச்சு. 11வது ஆளுக்கு தெரியாது. 11வது ஆளுக்கு தெரியும் என்றால் அவர் யூசுப் தான். ஏன்னா அவரை தான் கிணத்துல போட்டாங்க. அப்ப அவ்வளவு ரகசியமாக அந்த விஷயங்களை வைத்துக் கொண்டிருந்தார்கள். முதலில் இந்த அதாவது வாட்ஸ்அப் செய்தி, ஜமியத்துல் உலமா தலைவருடைய வாட்ஸ்அப் செய்தி வருகிறது. அவர் வந்து மக்களுக்கு அறிவிக்கிறதுக்கு சொன்னது கிடையாது, அவங்களுடைய ஒரு குடும்பத்துக்குள்ள பரிமாறிக்கொண்டது. இப்ப எல்லா குடும்பத்துக்கும் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. ஒரு குடும்பம் ஒரு குழுவுக்குள்ள பரிமாறிக்கொண்டதை அதுல இருந்து எடுத்து பப்ளிக் பண்ணி விட்டாங்க. இஸ்லாத்துல பேச்சு அமானிதம். ஒரு குழுவுக்கு சொன்ன செய்தியை அவர் அனுமதி இல்லாம பப்ளிக் பண்ண இயலாது. பப்ளிக் பண்றதுக்குரிய விஷயமா இருந்தா பப்ளிக் பண்ணலாம். அப்ப இதனால இன்றைக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் எல்லா தரப்புலையுமே எதிர்ப்பு கிளம்ப ஆரம்பிச்சு.
முஸ்லிம் பேரில் இருக்கக்கூடிய சில பாராளுமன்ற உறுப்பினர்களே எதிர்த்து பேசுறாங்க, அடக்க தேவையில்லைன்னு சொல்லி. சும்மா இருந்த இனவாத சக்திகள் தூண்டி விடப்பட்டாங்க. இன்றைக்கு செய்திகள் ஒரு பேசு பொருளாக அடக்கிறதா எரிக்கிறதாங்கிறது திரும்பவும் வந்திருக்கக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் பார்க்கிறோம். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த இஸ்லாம் சொன்ன இந்த ஒழுங்கு விதிகளுக்கு மாற்றமாகவும் எங்களுடைய நாட்டில் ஒரு விஷயத்தை எப்படி சாதிக்க வேண்டும் என்கிற ஒரு சிந்தனை போக்கும் இல்லாமல், நான் தான் முதலாவது இந்த செய்தியை உலகத்துக்கு சொன்னேன், நாங்க மேல்மட்டத்தோட தொடர்புல இருக்கிறோம், ஜனாதிபதியோட நேரடி லிங்க்ல இருக்கிறோம், ஒரு விஷயத்தை எங்களோட தான் அவர் டெலிஃபோன் பண்ணி பேசுறாரு என்று காட்டிக் கொள்வதற்கு மாதிரி ஒரு விதமான முகஸ்துதி பிடித்த ஒரு சமுதாயமாக இந்த சமுதாயத்தினுடைய அரசியல்வாதிகளும் அரசியல்வாதிகளுடைய ஆதரவாளர்களும் ஜமாத்துக்களுடைய தலைமைகளும் மார்க்கம் பேசுகிறவர்களும் தனிநபர்களும் மாறி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் பார்க்கிறோம். சரி, இப்படி ஒரு செய்தி பரவிடுச்சு. பரவுனா அதை ஒரு மட்டத்தோட நிப்பாட்டி பேஸ்புக் எல்லாத்திலையுமே ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவிக்கிறோம், அரசியல் கட்சியில ஏற்கனவே இருக்கிற 2 பேரால தான் இது நடந்துச்சு, அவங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம், இந்த 20க்கு வாக்களிச்சவங்களால தான் இது நடந்துச்சு, அவங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் என்று ஆளாளுக்கு இந்த நன்றி செலுத்துகிறோம் என்று சொல்லி இவரால நடந்துச்சு அவரால நடந்துச்சுன்னு போட ஆரம்பிச்சாங்க. சிலர் வந்து அரசாங்கம் பயந்துட்டு அதனாலதான் தங்கி தாரவனையும் தர விடாம தடுக்கிற வேலை இது. வாய்மொழி தந்தாச்சு, அது வந்து இன்னும் சட்டபூர்வமாக இல்ல, அதுக்கிடையில முஸ்லிம் நாடுகளுக்கு பயந்து இப்படி ஒன்றை செய்யறாங்க. அவன் நினைச்சா நாளைக்கு தந்து போட்டு கூட நாளைக்கு நிப்பாட்டலாம். அப்ப தேவையில்லாம அடுத்தவங்களை நோண்டி அடுத்தவங்களை காயப்படுத்தி அவங்க செய்ய போறவங்களையும் செய்ய விடாம தடுக்கிற மாதிரியான ஒரு போக்குல எமது சமுதாயம் இருக்கிறது. நாங்க மார்க்கத்தையும் விளங்காம சமூகத்தையும் விளங்காம இந்த பேஸ்புக்ல நான் தான் முதலாவது இந்த செய்தியை சொன்னேன்னு காட்டிக் கொள்வதற்கு மாதிரியான இந்த போக்கு எந்த வகையிலும் எங்களுக்கு உதவியாக அமையாது. இதுல இன்னும் சில மார்க்கத்துக்கு முரணான வழிமுறைகளை நாம் கடைபிடித்து வருகிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம் நம்மை மாற்றிக்கொள்ளாத வரையில் எங்களை பற்றிய எந்த விதியும் மாற்றப்படாது. அல்லாஹ் தாலா எந்த ஒரு சமுதாயம் தன் உள்ளத்தில் இருப்பதை மாற்றவில்லையோ அந்த சமுதாயத்தின் சம்பந்தமான முடிவை மாற்றுவதில்லை என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். எங்களுடைய உள்ளத்தில் தேவையில்லாத ஆணவமும் தேவையில்லாத தற்புகழ்ச்சியும் நுழைந்திருக்கக்கூடிய ஒரு ஆபத்தான கட்டத்தில் நாம் இருக்கிறோம். இதை புரிந்து கொண்டு நாம் எங்களை மாற்றிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எங்களுடைய எண்ணங்களையும் செயல்களையும் நல்லதாக மாற்றிக்கொள்ள எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு சமுதாயத்துக்கு தலைமை அவசியம். ஒரு தலைவர் இல்லாமல் இருப்பதை விட பல தலைவர்கள் ஒரு சமுதாயத்துக்கிறது இன்னும் ஆபத்தானது. ஜனாதிபதியிடம் வந்து அனுமதி கிடைச்சிருச்சுன்னு ஒரு செய்தி பரவிருச்சு. அது உத்தியோகபூர்வமான ஒரு செய்தி கிடையாது. ஆனால் உடனே ஒரு ஜமாத் என்ன செய்து ஜனாதிபதிக்கு நன்றி கடிதம் அனுப்புது. அந்த நன்றி கடிதத்தை ஊடகங்களுக்கு அனுப்புறாங்க. அதாவது நாங்க தான் இந்த சமுதாயம் சார்பாக பேசுறவங்க என்று காட்டுற மாதிரியான ஒரு வேலை. ஒரு சமுதாயம் சார்பா பேசுறவங்க அந்த ஜமாத்துக்கு ஆக மொத்தம் உலகத்தில் இலங்கையில இருக்கக்கூடிய தொகை ஆக கூடா 2000 20 லட்சம் முஸ்லிம்கள் சார்பாக நன்றி தெரிவிக்கிறாங்க. அவங்களுடைய கொள்கை பிரகாரம் அவங்களை சாராத வேற யாரும் முஸ்லீம் கிடையாது, முஸ்லீம்கள். முஸ்லிம்களில் பெரும்பாலானவங்க அவங்களை அங்கீகரிக்கல. முஸ்லீம் அல்லாத மக்களும் அவங்க மேல வெறுப்போடும் அவங்க பேசினாலே அதுக்கு எதிராக பேசுற மனநிலையோடையும் சில இனவாதிகள் இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் நன்றி கடிதம் அனுப்புறாங்க. ஒரு சமுதாயம் சார்பா பேசுற அளவுக்கான அங்கீகாரத்தை உங்களுக்கு தந்தது யாரு? இந்த ஒரு நிலை வேணும். முஸ்லிம் சமுதாயம் சார்பா யார் பேசுறது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல ஒரு கொலை நடக்குது. ஒரு குடும்பத்தை சேர்ந்த சிலர் ஹைபர் பகுதிக்கு வியாபாரத்துக்கு போறாங்க. ஹைபர் யூதர்கள் வாழக்கூடிய பகுதி, மதீனாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆனா யூதர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஒரு வியாபாரத்துக்கு போனவங்க தனித்தனியா பிரிஞ்சு ஒவ்வொரு பகுதிக்கு பிசினஸுக்கு போறாங்க. அதுல ஒரு சஹாபியை யூதர்கள் கொலை செஞ்சிட்டாங்க. ஆனா யார் கொலை செஞ்சாங்கன்னு தெரியாது. இவங்க வியாபாரத்துக்கு போனவங்க தேடி தேடி பார்த்தா ஒரு இடத்துல ஆளை அடிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அவரை அடக்கிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த விஷயத்தை சொல்லணும், எங்கட சகோதரரை போன இடத்துல கொண்டுட்டாங்க. 3 பேர் ரசூலுல்லாஹ்ட்ட வாராங்க. அந்த 3 பேர்ல ஆக வயசு குறைஞ்ச சஹாபி பேச ஸ்டார்ட் பண்றாரு. நாங்க இப்படி கைபருக்கு போனோம் பேச ஸ்டார்ட் பண்ணக்குள்ளேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கப்பீர் கப்பீர்னு சொல்றாங்க.
உன்னை நானா இருக்கிறாரு, நீ பேசாத, நானா பேசட்டுன்றாங்க. வயசுல மூத்தவங்களை பேச விடுன்னு சொல்றாங்க. அவருடைய சகோதரர் கொல்லப்பட்டிருக்கிறாரு. நானாவும் தம்பியும் ரசூலுல்லாஹ்ட்ட பேச போறாங்க. தம்பி கொஞ்சம் முந்தி பேச ஸ்டார்ட் பண்றாரு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ சும்மாரி, நானா பேசட்டுன்றாங்க. ஒரு சபையில பேசுறதாக இருந்தா, ஒரு பொது விஷயத்தை பேசுறதாக இருந்தா அதுல யார் பேசுறன்னு ஒரு அந்தஸ்து இருக்கணும். கண்டவனெல்லாம் பேச இயலாது. உங்களோட குடும்பத்துக்கு ஒரு நல ஒரு ஆள் செஞ்சிட்டாரு, வீட்டுல உள்ள சின்ன பிள்ளைய அனுப்பி டேங்க் சொல்றீங்க, அது சரியாகுமா? உங்களோட வீட்டுல ஒரு கல்யாணம் நடக்குது, 5 வயசு பிள்ளைகிட்ட காட்டை கொடுத்து அனுப்புறீங்க, கல்யாணத்துக்கு ஆட்கள் வருவாங்களா? ஒரு இதை உங்க குடும்பம் சார்பா இதை அழைக்கிறது யாரு? குறைஞ்சபட்சம் ஒரு இளந்தாரி பிள்ளைய அனுப்புனாலும் அந்த பிள்ளைக்கு எப்படி சொல்லி அனுப்புவீங்கன்னா, பாப்பா சலான்னு சொன்னாரு, நானோட கல்யாணம் இருக்குது, மறக்காம உங்களை ஃபேமிலியா வர சொன்னாங்க, வாப்பா சொன்னார் என்று சொல்லித்தான் புள்ள சொல்லணும். அப்பதான் அது சரியான மரியாதையான அழைப்பா இருக்கும். ஒரு சின்ன புள்ள போய் பேசுனா அந்த பேச்சுக்கு அர்த்தம் இருக்காது. அப்ப இலங்கை முஸ்லிம்களுக்கு ஒரு நலவு நடந்தா அதுக்கு யார் நன்றி செலுத்துறது? எல்லாரும் பேஸ்புக்ல நன்றி செலுத்தலாமா? நீ நன்றி செலுத்துறவனுக்கு சமூகம் உங்க அங்கீகாரம் ஒன்று தேவையா இல்லையா? அப்ப ஒரு விஷயத்தை போட்டு எப்படி நம்ம குழப்பி அடிக்கிறோம்? இதுக்கெல்லாம் பின்னணி என்னன்னா, நான் தான் பெரியார், எங்கட ஜமாத் தான் பெரியார், எங்கட அரசியல் கட்சி தான் சரியான கட்சி, எங்கட பாராளுமன்ற உறுப்பினர் தான் போராடுறாரு. இப்படி சுயநலத்துக்காகவும் தற்புகழ்ச்சிக்காகவும் போட்டு குழப்பி அடிச்சு இன்றைக்கு நடக்குமா இல்லையான்னு ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்தியாவிலெல்லாம் கூட ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க. அந்த அளவுக்கு முஸ்லிம்களுடைய ஒரு பொது பிரச்சனையாக பார்க்கக்கூடிய விஷயத்தை சாதகமா வார நேரத்துல இப்படி தற்புகழ்ச்சிக்காகவும் பேருக்காகவும் புகழுக்காகவும் தன்னை கதாநாயகனாக காட்டிக்கொள்வதற்காகவும் சீரழிக்கிற ஒரு நிலையில நாம் இருக்கிறோம்னு சொன்னா, இஸ்லாம் சொன்ன நீயா இஹ்லாஸ் எங்க போச்சுது? இஸ்லாம் சொன்னா அதபு எங்க போச்சுது? ஒரு விஷயத்தை எப்படி கையாளுறது? ரசூல் ஸல்லல்லாஹு எவ்வளவு சொத்தாக விஷயங்களை கையாண்டு இருக்கிறாங்க, அந்த வழிமுறை இல்லாம போயிருக்குது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்க வந்து ஆக மோசமான ஒரு சூழ்நிலை இந்த நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எங்களுடைய அதாவது மார்க்க நடைமுறைகளும் பிழையா இருக்குது, அரசியல் அணுகுமுறைகளும் பிழையா இருக்கிறது, ஒரு பொது விவகாரத்தை எப்படி கையாளுறதுங்கிறது பிழையா இருக்குது, ஒரு சமூக வலைத்தளத்துல ஒரு பிரச்சனையை எப்படி பேசுறது, எப்படி கொமான்ஸ் பண்றது, எந்த விஷயத்தை நம்ம ஷேர் பண்றது, எந்த விஷயத்திலையுமே ஒரு ஒழுங்கோ கட்டுப்பாடோ இல்லாத நிலையில நாங்க வந்து எங்களை நாங்களே சீரழித்துக் கொண்டோம். இப்ப இந்த நாட்டுல வந்து எங்களுக்கு வேற எதிரிகள் தேவையில்லை, எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களே எங்களை அழிக்கிறதுக்கு போதுமான அளவுல இருக்குது. எனவே எங்களுடைய சிந்தனைகள், எங்களுடைய நடைமுறைகள், எங்களுடைய இஹ்லாசு, எங்களுடைய அணுகுமுறை, எங்களுடைய சமூக வலைத்தள பாவனை என்று அனைத்தையும் நாங்கள் மாற்றாத வரையில் அல்லாஹ் தாலா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அடுத்த சமுதாயத்தின் மூலமாக எங்களை தண்டிக்கிற நிலையில நாங்கள் இருக்கிறோம்.
அல்லாஹ் தாலா எங்களுடைய பிழைகளுக்கு அடுத்தவங்களை வச்சு அடிக்கிற நிலைக்கு நாங்கள் ஆளாகி கொண்டிருக்கிறோம். எனவே நாங்கள் எங்களை முழுமையாக மாற்ற வேண்டியிருக்கிறது. இல்லை என்று சொல்லி சொன்னால் நாங்களே எங்களை இந்த நாட்டில் அழிச்சு, நாங்களே இந்த நாட்டில் எங்களை இழிவாக்கி, எங்களை அடுத்த சமுதாயங்கள் ஒரு கேலி பொருளாகவும் இந்த நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு சமுதாயமாகவும் இவங்களாலதான் இந்த நாட்டில் தொடர்ந்து பிரச்சனை என்று பார்க்கிற ஒரு நிலைக்கு நாங்கள் ஆளாக வேண்டி வரும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த மோசமான நிலையிலிருந்து எங்களை பாதுகாக்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய எண்ணங்களையும் செயல்களையும் மாற்றிக்கொள்ள முயற்சி செய்வோம். அப்படி நாங்கள் நல்லதாக மாற்றிக்கொண்டால் அல்லாஹ்வுடைய உதவி, அல்லாஹ் நாங்கள் எதிர்பார்க்காத விதத்தில் அல்லாஹ்வுடைய உதவி வரும். அந்த உதவியை பெற்றுக்கொள்வதற்கு நாம் எங்களை தகுதியானவர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கெல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.